அம்மாவின் உண்மையான ஆசி பெற்றவர் நான் தான். அம்மாவின் ஆசி பெற்ற
அம்மாவின் ஆசி பெற்ற நான் தான்.
நான் தான்.
அதெல்லாம் கிடையாது. அம்மாவின் தோழி நான். நான் தான் ஆசி பெற்றவள், நான் தான்.
அம்மா என்கிட்ட தான் பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அம்மா வந்து அம்மாவோட ஆசி என்கிட்ட தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
அம்மாவின் உண்மையான விசுவாசி நான் தான். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நான் தான் ஜெயிப்பேன்.
இரட்டை இலை நம்மளிடம்தான் இருக்கிறது, எந்த சந்தேகமும் இல்லை.
இரட்டை இலை எங்க கிட்ட தான் இருக்கிறது.
இரட்டை இலையை எப்படியாவது மீட்க நான் பாடுபடுவேன்.
நாங்கள் மட்டும் என்ன சும்மாவாக இருப்போம்? ரெட்டை இலையை ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கோங்க எதாக இருந்தாலும்.
ரெட்டை இலையில இருக்க எல்லாருமே இப்போ எங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
உண்மையான 2.5 கோடி இல்லை, 5.5 கோடி தொண்டர்கள் எங்கிட்ட தான் இருக்கிறாங்க. அதிமுகவில் எங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. சும்மா வெளியில் போனவங்களாம் பேசாதீங்க.
எங்க கிட்ட தாங்க இருக்காங்க.
இங்கே பாருங்க, கட்சியை நாங்கள் மீட்க போகிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம்.
உண்மையான அம்மாவின் விசுவாசிகள் 6.5 கோடி தொண்டர்கள் சின்னம்மா கிட்ட இருக்காங்க. நாங்க கட்சியை மீட்க போறோம்.
உண்மையான விசுவாசிகள் டிடிவி என்கிட்ட தான் இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன் எதாக இருந்தாலும்.
உண்மையான விசுவாசிகள் எல்லாருமே கோபிச்செட்டிப்பாளையத்தில் என் கூட தான் இருக்காங்க.
என்கிட்ட தான் இருக்காங்க. நாங்கள் மீட்க போகிறோம், நாங்கள் மீட்க போகிறோம். புரியுதுங்களா?
கட்சியை நாங்கள் மீட்டுக்கிறோங்க.
நாங்கள் மீட்க போகிறோம்.
கட்சி ஏங்க, கட்சியை நாங்கள் மீட்டு.
நாங்கள்
சரி, கட்சியை யார்கிட்ட இருந்து மீட்க போகிறோம்? யார்கிட்ட இருக்குது கட்சி?
டெல்லி.
ஆ,
இங்கே பாருங்க, இதெல்லாம் தப்பு. நீங்களாம் ஒதுங்கி போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நாங்கள் பார்த்துக்குறோங்க.
நீங்கள் பார்த்துக்க.
ஏங்க தேவையில்லாம
நாங்க பாத்துக்கிறோம்.
நான் பாருங்க, நான் பார்த்து ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
பேசாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஹலோ, ஆ ஜி, ஆ சரி சரி, ஓகே ஓகே. டெல்லி சொல்லிருச்சு, இனி நான் தான் கட்சி. டெல்லி சொல்லிருச்சுங்க, டெல்லி சொல்லிருச்சு. இனிமேல் நீங்கள் எல்லாம் ஒதுங்கிருங்க, கொஞ்ச நாள் அமைதி. நான் தான் டெல்லி, புரியுதுங்களா?
ஆ ஆ
கட்சி எனக்கு தான். தயவு செய்து இங்கே பாருங்க, அவ்வளோதான், கிளம்புங்க. நான் தான்.
நான் டெல்லி போறேன். நான் டெல்லி போய் கட்சியை மீட்பேன்.
இப்போ நானும் டெல்லிக்கு போறேன்.
என்ன ஏற்கனவே <laughs>
நான் மட்டும் இல்லை, நான் போகிறேன்.